இணைய வழி பண பரிவர்த்தனைகளுக்கு 18 விழுக்காடு சரக்கு மற்றும் சேவை வரி விதிக்க நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். சென்னை அசோக்நகர் பள்ளியில் மகாவிஷ்ணுவை பேச அழைத்ததாக வெளியான தகவலுக்கு பள்ளி மேலாண்மை குழுவினர் மறுப்பு. வேலூர் அருகே பிறந்து 9 நாட்களேயான பச்சிளம் பெண் குழந்தையை கொலை செய்த பெற்றோர்கள் 15 நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைப்பு. பயிற்சி நிறைவு பெற்ற 10 குடிமைப்பணி அதிகாரிகளை உதவி மாவட்ட ஆட்சியர்களாக நியமித்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆணை. இலங்கை நுவரெலியா பகுதியில் உள்ள மகா கணபதி கோவிலில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில தகுதி வழங்கப்படும் என நடுவண் அமைச்சர் அமித்ஷா உறுதி. நவம்பர் 1 முதல் படப்பிடிப்பு நடக்காது என்ற அறிவிப்பை மறுபரிசீலனை செய்யுமாறு தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் வலியுறுத்தல். கரூரில் மாநகராட்சி அதிகாரியின் பெயரில் போலி சமூக வலைதள கணக்கு தொடங்கி பணம் பறிக்க முயன்ற மர்ம நபருக்கு காவல்துறை வலைவீச்சு. வேலூர் அருகே உள்ள தொரப்பாடி பகுதியில் மேல தாளங்கள் முழங்க வீதியுலா சென்ற விநாயகரை கண்டு பக்தர்கள் வழிபாடு. விநாயகர் சதுர்த்தியையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் வாழை இலை விற்பனை அமோகமாக நடைபெற்றதால் விவசாயிகள் மகிழ்ச்சி.